2021லேருந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஊடகங்கள் மொத்தமாக ஒருத்தரை ப்ரமோட் பண்ணிச்சு அப்படின்னு பார்த்தா அது ஆடு அண்ணாமலை தான். ஆடு அண்ணாமலை இல்லாத நியூஸ் புல்லட்டினே கிடையாது. எல்லா யூடியூப் சேனல்லையும் அண்ணாமலையை பற்றின ஏதாவது ஒரு செய்தி வந்து கொண்டே இருக்கும். அண்ணாமலையுடைய பேட்டி ஏதாவது ஒரு ஊடகத்தில் ஒளிபரப்பாகி கொண்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமை இருந்தது. இது தமிழ்நாட்டு ஊடகங்கள் மட்டும் இல்லாமல் தேசிய அளவிலான ஊடகங்களிலும் அண்ணாமலைக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. ஒரு கட்டத்தில் திடீர்னு அண்ணாமலைக்கான அந்த பிரசன்ஸை வந்து ஊடகங்கள் முதல்ல கட் பண்ண ஆரம்பிச்சது. அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிறத தாண்டி அண்ணாமலை மோடிக்கு அடுத்து பிரதமராக வாய்ப்பு இருக்கக்கூடியவர் அப்படின்னு அண்ணாமலை ஆதரவாளர்கள் பேச ஆரம்பித்ததுக்கு பிறகுதான் திடீர்னு ஊடகங்களில் அண்ணாமலைக்கான முக்கியத்துவம் குறைக்க ஆரம்பிச்சது. அதற்கு பிறகு பாஜகவில் அண்ணாமலையை மாற்றிட்டு நயினார் நாகேந்திரனை சேர்த்துட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஊடகங்கள் 6-7 மாதங்களாக பார்த்தீங்கன்னா அண்ணாமலை பற்றின செய்திகளை எப்பயாவது ஒன்று ஆடிக்கு ஒரு முறை, அமாவாசைக்கு ஒரு முறை அப்படின்னு தான் போட்டு கொண்டிருக்கிறது. ஆனாலும் அண்ணாமலை அவருக்காக உருவாக்கிய வார் ரூம்கள் இரவும் பகலுமாக இன்னமும் கூட அண்ணாமலையை ப்ரமோட் பண்ணி இணையதளங்களில் செயல்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏபிபி நாடு அப்படிங்கிற ஒரு இணைய பத்திரிகை நடத்தி இருக்கக்கூடிய ஒரு விழாவில் அண்ணாமலை பேசியிருக்கிறார். சர்ச்சைக்குரிய சில கருத்துக்களை அவர் பேசியிருக்கிறார்னு சொல்லிட்டு அதிமுகவினர் அவர் மீது கடுமையான தாக்குதல்களை சமூக வலைதளங்களில் மேற்கொண்டு வருகிறார்கள். என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு நியூஸ் ரோஸ்ட்ல பார்ப்போம். Welcome to news roast. இப்படி இருந்த அண்ணாமலை இப்படி ஆயிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஏபிபி நாடுடைய சீஃப் எடிட்டரான அந்த லேடி வந்து கேட்குறாங்க. அதுக்கு அண்ணாமலை என்ன சொல்கிறாப்புலன்னா, நான் என்ன அப்படி இதுவாக போயிட்டேன், நான் என்ன இதுவாகிட்டேன்னா, நான் இப்போ நல்லா இருக்கேன், 6 மாதமாக நான் ஃப்ரீயாக இருக்கிறேன், எனக்கு நிறைய வேலைகள் இருக்குது, 24/7 அரசியல் மட்டுமே செய்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல்வாதி நான் கிடையாது, நான் ஒரு ஃபாதர், நான் ஒரு சன்னு, நான் ஒரு ஃபார்மரு, நான் ஒரு ஸ்போர்ட்ஸ்மேனு, நான் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரு, எனக்கு ஏகப்பட்ட இன்ட்ரெஸ்ட் இருக்குது, எனக்கு ஏகப்பட்ட பேஷன் இருக்குது, எனக்கு நிறைய பிஸ்னஸ் இருக்குது, நான் அதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், நான் வந்து இப்போ ஃப்ரீயாக இருக்கேன், தேவைப்படும் போது பாலிடிக்ஸிலும் நான் வந்து கலந்துக்கிறேன், பாலிடிக்ஸில் ஏதாவது கூட்டம் ஏதாவது கட்சியில் கூப்பிட்டாங்கன்னா அந்த கூட்டத்துக்கு போகிறேன், டெல்லியில் ஏதாவது கூப்பிட்டாங்கன்னா அங்கே போகிறேன், நான் ஃப்ரீயாக இருக்கேன், இப்போ என்னுடைய உடலும் உள்ளமும் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்லியிருக்கிறாரு. அந்த பதிலை வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. கோயம்புத்தூரில் ஏன் தோற்று போனீங்க, நீங்கள் தான் அங்கே ஜெயிப்பீங்க அப்படின்னு ரொம்ப உறுதியாக சொல்லிட்டு இருந்தீங்களே, ஏன் தோற்று போனீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கப்படும் போது அதுக்கு அண்ணாமலை சொல்லியிருக்கக்கூடிய பதில் தான் அதிமுகவினரை கொதிப்படைய வைத்திருக்கிறது. அதிமுகவினர் அங்கே துரோகம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான பொருள்படத்தக்க ஒரு பதிலை அண்ணாமலை சொல்லியிருக்கிறாப்ல. அண்ணாமலை என்ன சொல்கிறாப்புலன்னா, அதிமுகவுக்கு கோயம்புத்தூரில் குறைஞ்சபட்சம் ஒரு 23-25% ஓட்டாவது இருக்கும். ஆனால் போன தேர்தலில் பார்த்தீங்கன்னா 17% குறைவாக தான் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதோட அடிப்படையில் பார்க்க போனீங்கன்னா அதிமுகவுக்கு குறைஞ்சிருக்கக்கூடிய அந்த 6% ஓட்டுங்கிறது நேரடியாக திமுக வேட்பாளருக்கு போயிருக்கிறது. அதனால தான் நான் தோற்று போயிட்டேன். அதிமுகவினர் கணிசமாக திமுகவுக்கு கிராஸ் ஓட்டிங் முறையில் ஓட்டு போட்டிருக்காங்க.
அப்படி ஓட்டு போட சொல்லி அதிமுகவுடைய தலைமை சொல்லிச்சா வேற யாராவது சொன்னாங்களான்னு தெரியல. ஆனால் இது நடந்திருக்கு. அதோட அடிப்படையில் பார்க்க போனால் தான் நான் 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்று போயிட்டேன். ஒருவேளை அவர்கள் திமுகவுக்கு போடாமல் எனக்கு போட்டிருந்தாங்கன்னா நான் ஜெயிச்சிருப்பேன். அப்படி இல்லாமல் அதிமுகவுக்கு அந்த வாக்குகள் போயிருந்தாலும் கூட நான் ஜெயிச்சிருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தோத்ததுக்கான காரணத்தை அதிமுக வாக்காளர்கள் மேல அண்ணாமலை போட்டிருக்கிறார். இப்போ சமூக வலைதளங்கள்ல இந்த விஷயம்தான் புகஞ்சு கொண்டு இருக்கிறது. உன் மூஞ்சிய அதிமுகவினருக்கு பிடிக்கல, அதனால பரம எதிரியான திமுகவுக்கே போட்டுடலான்னு போட்டு விட்டாங்க அப்படின்னு ஒரு சைடுல திமுகவினரே கிண்டல் செய்து கொண்டிருந்தார் கூட அதிமுகவினர் எங்களுடைய கற்பையை நீ சந்தேகப்படுறியா, அதுவும் இப்ப நாங்க கூட்டணிக்கு வந்திருக்கோம், என்டிஏவுக்குள்ள இருக்கிறோம், இந்த டைம்ல இப்ப பழைய விஷயங்கள் எல்லாம் இது மாதிரி பேசணுமா, அந்த காலத்துல நாங்க உங்களை ஆபாசமா திட்டினோம், நீங்க எங்களை ஆபாசமா திட்டினீங்க, அதையெல்லாம் இப்ப நாங்க நினைவுறுத்தி கொண்டிருக்கிறோமா, அதெல்லாம் வந்து அரசியல்ல சகஜம்தான், முன்னோக்கி போகணும்னு சொல்லிட்டு தானே இப்போ பாஜகவுடன் கூட்டணி வச்சு முன்னாடி சசிகலா காலை நக்கி கொண்டிருந்த மாதிரி இப்போது பாஜக தலைவருடைய காலை வாங்க எடப்பாடியார் நக்கிட்டு இருக்காரு. இந்த காலகட்டத்திலும் எங்களை குத்தி தான் நீ பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினர் அண்ணாமலைக்கு சோசியல் மீடியால பதிலடி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் இது மாதிரி வந்து நிறைய விஷயங்களை வந்து அவர் அந்த கான்கிளேவ்ல வந்து பேசியிருக்கிறார், நிறைய பதில்களை கொடுத்திருக்கிறார். பல பதில்கள் வந்து நகைப்புக்குரியதாக தான் இருக்கிறது. அதுல இருக்கிறதுலே ரொம்ப ஹைலைட்டான ஒரு விஷயம் என்னன்னா, எப்படி இருக்கீங்க அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் கோயம்புத்தூருக்கு வந்த பிரதமர் வந்து அண்ணாமலையை கேட்டு அண்ணாமலை முதுகுல தட்டி கொடுத்தாராம். அதுக்கு வந்து என்ன காரணம்னு சொல்லிட்டு அந்த பேட்டி எடுக்கிற அம்மா வந்து கேட்குது. அதுக்கு வந்து அண்ணாமலை ஒரு கதை சொல்றாப்புல. அண்ணாமலை என்ன சொல்றாப்புலன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சென்னைக்கு பிரைம் மினிஸ்டர் வந்திருந்தாரு. அப்போ மேடைக்கு வர்றதுக்கு முன்னாடி வெளியில வரப்போ என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறப்போ பிரதமர் வந்து என்னை பார்த்து கேட்டாரு, கியா வெயிட் அண்ணாமலை அப்படின்னு ஏதோ அவர் வந்து ஹிந்தியில் ஏதோ கேட்டிருப்பாரு. இவர் ஏதோ ஆவோஜி 105 kg ஆவோஜி அப்படிங்கிற மாதிரி இவர் ஏதோ ஒரு பதிலை சொல்லியிருப்பார் போல இருக்கு. அப்போ வந்து modi வந்து ஒரு பேப்பர் துண்டை எடுத்து அதில் வந்து எழுதினாராம், வெயிட்டை குறை, இத்தனை மாசத்துல இவ்வளோ கிலோ வெயிட்டை நீ குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ எழுதி அண்ணாமலை கையில் கொடுத்தாராம். அண்ணாமலையிடம் அவர் அதை கொடுத்ததுக்கு பிறகு அண்ணாமலை மிக கடுமையாக ஒர்க் அவுட் செய்து, சைக்கிளிங் செய்து, வாக்கிங் செய்து, ரன்னிங் செய்து, இன்னும் என்னென்னவெல்லாமோ செய்து இப்போது வெயிட்டை 85-90 கிலோ ரேஞ்சுக்கு வந்து கொண்டு வந்திருக்கிறாராம். இதை வந்து பெருமையாக சொல்கிறாரு. பெருமையாக சொல்லிட்டு கோயம்புத்தூரில் என் முதுகில் அவர் தட்டி கொடுத்ததுக்கு காரணம் நான் வெயிட்டை குறைச்சிட்டேன் அப்படிங்கிறதான் அப்படின்னு அண்ணாமலை அந்த மேடையில் சொல்கிறாப்புல. இதை பார்க்கும்போது இப்படிப்பட்ட தற்கொலை தத்தியாக நீ இருப்பாய் அப்படின்னு தான் நமக்கு கேட்க தோன்றுகிறது. ஒரு பிரதமர் வந்து ஒரு மாநில தலைவரை பார்த்து என்ன ரொம்ப வெயிட்டு போட்ட போல் இருக்கு அப்படின்னு சொன்னால் அதுக்கு மீனிங் வந்து நீ உடம்புல வெயிட்டு போட்ட அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம் கிடையாது. நீ உன் மாநிலத்தில் உனக்காக நிறைய ஆதரவாளர்களை உருவாக்கி கொண்டு, நிறைய வார் ரூம்களை உருவாக்கி கொண்டு, நிறைய கோஷ்டிகளை உருவாக்கி கொண்டு நீ ஒரு வெயிட்டாக கெத்தாக நடந்து வந்தால அதை தான் வந்து சூசகமாக பிரதமர் சொன்னார்.
நேரடியாக நீ எனக்கு அல்லக்கையாக இருக்க வேண்டியதானே, நீ எதுக்கு தனியாக வந்து டான்ஸ் ஆடுற அப்படின்னு அவர் கேட்பதற்கு பதிலாக சூசகமாக என்ன ரொம்ப வெயிட்டு போட்ட போல இருக்கு அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. இந்த தத்தி அதை அப்படியே லிட்ரலாக எடுத்துக்கிட்டு ஜிம்முக்கு போய் வெயிட்டை குறைச்சிட்டு போய் பிரைம் மினிஸ்டர் முன்னாடி போய் நின்று இருக்கிறான். இதுதான் அந்த பேட்டியிலேயே ரொம்ப காமெடியான ஒரு விஷயமாக இருக்கிறது. பிரதமர் ரொம்ப வெயிட் போட்ட போல் இருக்கு அப்படின்னு எதை வச்சு எல்லாம் சொல்லியிருப்பார்னா, அண்ணாமலை சொல்றாருல, பிஸ்னஸ், மச்சானோட பிஸ்னஸ், ஒய்ஃபோட பிஸ்னஸ், அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய சொத்துக்கள்லாம் வாங்கி குவிச்சிருக்கிறார்ல, ஆருத்ரா கோல்டுடன் இவருக்கு வந்து தொடர்புகள்லாம் இருந்ததுல்ல, அதையெல்லாம் மனசுல வச்சு ஏன்யா இப்போதான் அரசியலுக்கு வந்த, 2021 தான் அரசியலுக்கே வந்த உடனே எம்எல்ஏ சீட்டு கொடுத்தோம், அதில் தோற்று போயிட்ட, அதுக்கு பிறகு மாநில தலைவர் சீட்டு கொடுத்தோம், மாநில தலைவர் சீட்டை வாங்கிட்டு 3-4 வருஷத்தில் இவ்வளோ சம்பாரிச்சு இவ்வளோ வெயிட் ஆயிட்டியே அப்படிங்கிற மீனிங்கில் தான் பிரதமர் கேட்டிருக்கிறார். ஒருவேளை அண்ணாமலைக்கு அது புரிஞ்சிருந்தாலும் கூட பிரதமரை மொக்கை செய்வதற்காக இது போல ஜிம்முக்கு போய் உடம்பு வெயிட்டை குறைச்சிட்டு போய் எதிரில் போய் நின்று இருக்கிறாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியவில்லை. ஆனாலும் ஏபிபி நாடுடைய இந்த மேடையில் அண்ணாமலை இந்த விஷயத்தை சொன்னதற்கு பிறகு திடீர்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஆருத்ரா கோல்டு தொடர்புடைய இடங்கள்லாம் அமலாக்கத்துறை ரெய்டு அப்படிங்கிற ஒரு செய்தி வருகிறது. இந்த செய்தி நமக்கானது இல்லை, நான் வெயிட்டை குறைச்சிட்டேன் பார்த்தியா அப்படின்னு கோயம்புத்தூர்ல மோடிக்கு முன்னாடி போய் நின்ன அண்ணாமலைக்கு விடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியாகத்தான் நாம் இதை கருத வேண்டும். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.